ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரிசி மாவும் மைதா கோதுமை மாவும் வச்சு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் ஒரு நாலு நாலு எடுத்துக்கோங்க, பச்சை மிளகா நாலு, கொத்தம் மல்லி இலை ஒரு கைப்பிடி. இதை வந்து கட் பண்ணி அரிஞ்சு எடுத்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த போண்டா நல்லா சாப்பிட்டா நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம்லாம் வெங்காயம் மல்லியில் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து மாவுக்கு என்னென்ன போட்டு மிக்ஸ் பண்ணுறேன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த கப் அளவு தான் நான் போட போகிறேன். ரெண்டு கப் கோதுமை மாவு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த கப்பில் போடுறீங்களோ அந்த கப்பு அளவு எடுத்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு. இப்போ கோதுமை மாவு போட்டாச்சு போட்டாச்சு. இப்போ வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். அதே அளவு தான், அதே கப் அளவு தான். ரெண் அதே அளவு ரெண்டு கப்பு. ஒன்று, ரெண்டு. இது கூட என்னென்ன போடுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகா, வெங்காயம், உப்பு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப எவ்வளோ தேவையோ பார்த்து போட்டுக்குங்க. அதிகமாக போயிட போகுது, கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டுக்கலாம். மல்லியில், சோடா மாவு கொஞ்சமாக போட்டுக்குங்க, அதிகமாக போயிட போகுது. வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் அது ஒரு கொஞ்சமாக போட்டுக்குங்க. இப்போ வந்து நான் வந்து பெருங்காயமும் இது ஓமமும் தண்ணியில் கலக்கி வச்சு ஊற வச்சுருங்கிறேன். அது வந்து நல்லா கலக்கி அது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் இப்போ வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா போண்டா மாவு ப பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்துக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ் போண்டா மாவு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சுங்க. மிஸ் இப்போ வந்து கடாயை வச்சுக்கலாம். கடாய் ஹீட்டாச்சு. இப்போ வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் தேங்காய் எண்ணெயில் தான் போண்டா செய்கிறேன். ஒரு லிட்ரு ஆயில் ஊற்றிக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆயிரம் நான் ஒன்று என்ன என்னமா?
தேங்காய் எண்ணெய் தான் நல்லா உடம்புக்கு ஹெல்த்திங். தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னால் எண்ணெய் வாடெல்லாம் வரும்லாம் நினைக்காதீங்க. அது நல்லா எண்ணெயை ஹீட் பண்ணி வச்சிக்கிங்க, நல்லாயிருக்கும். சூடு பண்ணி நல்லா வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த கொஞ்சமாக எண்ணெய் மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து போண்டா வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும், சாஃப்டாகவும் வரும்.
அம்மா லாஸ்ட்டில் டவுட் இருந்தால் கேளுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி, ஓகேவா?
நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க எடுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒவ்வொன்றா போண்டா மாவு விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் விட்டாச்சு. இதே மாதிரி விட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் விட்டாச்சு. இப்போ வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்றா ஒட்டிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் நல்லா உடச்சி விடுங்க, இல்லைன்னா எல்லாம் அப்படியே ஒட்டிக்கும். ஒட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வரட்டுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறுன்னு நல்லா வருது. இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டு ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் எடுக்கணும். நல்லா எண்ணெய் வ எண்ணெய் வடிஞ்ச பின்னாடி போட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இப்போ இருக்கிற மாவையும் எல்லாத்தையும் போட்டு விட்டுடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் போட் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா கோல்டு ப்ரௌன் கலரில் வந்தாச்சு. இப்போ எடுத்துட்டோம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாரு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சூடாக இருக்குது நல்லா. சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த கமெண்ட் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.